என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள வானமாதேவி கிராமத்தில் சுமார் 500க்கும் அதிகமான ஆதிதிராவிடர் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 3 தலைமுறைக்கு மேல் சுடுகாட்டிற்கு பாதை இல்லாமல் விவசாய வெளிநிலங்கள் இறங்கி இறந்தவர்களின் உடலை தூக்கிச் சென்று அடக்கம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளனர். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் வழிகாட்டுதலின் பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் வானமாதேவி ராஜா காட்டுமன்னார் கோவில் வட்டாட்சியர் சிவக்குமார் அவர்களிடம் விண்ணப்பம் அளித்தார். அதன் அடிப்படையில் வட்டாட்சியர் கிராமத்திற்கு சென்று ஆய்வுகள் மேற்கொண்டு விவசாய நிலத்திற்கு சொந்தமானவர்களை அழைத்து பேசினார். அப்போது கிராம பொதுமக்கள் பலன் கருதி தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் சுடுகாட்டிற்கு பாதை வழங்குவதாக அவர்கள் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதற்கும் இதற்கு கடுமையாக உழைத்த விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு பாராட்டு விழாவும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதுராந்தகத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செய்யூர் பொன்னிவளவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் எழில் கேரோலின், மாநில மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் நர்சோனை, செங்கை மைய மாவட்ட செயலாளர் கடல்விழி, மாநில துணைச் செயலாளர் அன்புச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள் ஜெயந்தி அம்பேத், நூர்ஜஹான், ராஜபாரதி, சரிதா, சீதாலட்சுமி, தனலட்சுமி, கன ஈர தமிழரசன், சிறுத்தை வீரா, பஞ்சவர்ணம், ஜெயசுதா, ரூபினி, இந்துமதி, அம்பேத்கர் பித்தன், ஸ்ரீனு, ஆதித்த தமிழன், திராவிட உதயா, ஹரி, வாசு, அறிவளவன், பார்த்திபன், கருணாவளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 32வது கலந்தாய்வு கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கபிஸ்தலம் காவலர் சிவராஜ் மீது கொலை வழக்கு பதிவு செய்து SC/ST வழக்கில் கைது செய்ய வேண்டும், கிங்ஸ் கல்லூரி மாணவியை தற்கொலைக்கு காரணமான விராலிப்பட்டி மாணிக்கத்தை உடனே கைது செய்ய வேண்டும், வளையப்பேட்டையில் அமைக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தை சேதப்படுத்திய குண்டர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்திட வேண்டும், மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் திருவையாறு ஒன்றிய செயலாளர் துரைப்பிரபு, விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ்வளவன், மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் விடுதலை வேந்தன் குருமாறன், மகளிரணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி, மணிமேகலை, கண்ணகி, சுகன்யா, ஒன்றிய செயலாளர்கள் வயலூர் பரத், ஆனந்த் பாபு, அழக அம்பிகாபதி, ஜெயக்குமார், தென்னவன், நாகத்தை வினோத், இளங்கோ, அரசு, வணங்காமுடி செந்தில் வளவன், பசுபதி வளவன், துணைச் செயலாளர்கள் சக்திவேல், ஜோதிவேல், தனசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தஞ்சை மேற்கு மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 32வது கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் மகளிர் தினத்தை ஒட்டி மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவது என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்தது புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் ஏப்ரல் 14 ஒட்டி தஞ்சை மேற்கு மாவட்டம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சுவர் விளம்பரங்களும் பிறந்த நாளை ஒட்டி அனைத்து ஒன்றியங்களிலும் பொதுக்கூட்டங்களும் கொடியேற்ற நிகழ்ச்சியும் நடத்துவது எனவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.